நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ இன்றைக்கு கைரேகை பலன் காணும் பகுதி 21இல் இருக்கிறோம். இன்றைக்கு சூரிய மேடு, சூரிய ரேகை, சூரிய மேட்டில் காணக்கூடிய அதிர்ஷ்ட குறிகள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சிறிய கருத்து, ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம உங்களுக்கு எல்லாமே தெரியும். நிறைய பேர் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஜோதிடம் எந்த ஜோதிடமாக இருந்தாலும் சரி, கைரேகையாக இருக்கட்டும், ஜாதகமாக இருக்கட்டும், எண்கணிதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வாழ்வியலை, வாழ்க்கை நடத்துகிற விதத்தை இப்போ ஒரு 10-15 வயசில் ஒரு நபர் போய் ஜோசியம் பார்க்குறார். இவருடைய வாழ்வியல் 15 வயசு வரைக்கும் எப்படி இருந்தார், 15 வயசுக்கு மேலே ஆயுள் காலம் வரைக்கும் எப்படி இருப்பாருங்கிறத முன்கூட்டியே தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறதான் வந்து ஜோதிடம் ஒழிய புதுசாக வேற எதுவும் அதை அதிகப்படுத்தாமல் சொல்வதுதான் ஜோதிடம். நேற்று ஒருத்தர், இப்போ எதுக்கு நான் இந்த சாப்டருக்கு வந்தேன்னா, ஒரு நபர் 41 வயது ஆயிடுச்சு, ஒரு ஆண் நேற்று கால் பண்ணுறாரு. நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், ரொம்ப ஏழையாக இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னு கால் பண்ணார். அவருக்கு நான் சொன்ன ஒரு இது, வழிகாட்டல் மட்டுமே ஜோதிடருடைய கருத்து. ஜோதிடர் வந்து வழியை மட்டும்தான் காட்ட முடியும். நீங்கள் உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னா கிடைச்ச வேலையை செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது நம்மளுடைய கர்மா, கர்மானா வேற ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. செயல்கள், அதாவது முன்னோர்கள் செய்த செயல்கள், நீங்கள் செய்த செயல்கள், இதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு அதாவது நம்மளுடைய வாழ்க்கை வந்து நடக்கும். எப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ வண்டியில் நிறைய டூ வீலரில் நிறைய பேர் இருக்குது, நிறைய வண்டி இருக்குது. இந்த வண்டி இவ்வளோ வேகம்தான் போகும், இவ்வளோ நாள் தான் இந்த பார்ட்ஸ் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம மனிதன் வந்து கண்டுபிடிச்சி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இந்த வண்டி அதுக்கு மேலே ஸ்பீடு போகாது. அதே மாதிரி இயற்கை படைப்பில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வண்டி மாதிரி தான். வண்டிக்கு உயிர் இல்லை, மனிதனுக்கு உயிர் இருக்கு. அவன் கொஞ்சம் மாற்ற முடியும், மாற்ற முயற்சி செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு வண்டிக்கு எவ்வளோ பவர் இருக்குது, எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்க முடியும். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டுள்ளான்.
இப்ப எல்லாரும் படிச்சுட்டாக்கா எல்லாருக்கும் அந்த ஒரு உயர்ந்த பதவி கிடைச்சிருமானா கிடைக்கவே கிடைக்காது. சனி பகவான் எந்த இடத்தில் இருக்கிறார், அதாவது சனிதான் வேலைக்கு சொந்தக்காரர், அந்த அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு, அதே மாதிரி 10ஆம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கு, என்ன வீடு இருக்கு, 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம். அந்த மாதிரி இப்ப 4, 1, 5, 9, 10, 11 இதெல்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில ஓஹோன்னு போவாங்க. இல்லை 1, 4, 7, 10 இது சிறப்பாக இருந்ததுன்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கையை பொறுத்தளவும் கைரேகையை பொறுத்தளவும் அதாவது மேடுகள் ஒரு 2 மேடாவது நல்லா இருந்து புத்தி ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இது இருந்ததுன்னா வாழ்வில் சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இப்ப நான் ஜோதிடத்துக்கு வந்துடுறேன். அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சீக்கிரமா முடிச்சிடறேன். அவருக்கு வந்து நான் சொன்னது என்னன்னா, நான் வாழ்க்கையில 41 வயசு வரைக்கும் கல்யாணமே பண்ணல, வேலையே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா சொந்தமா தொழில் செய்யலாமா? ஏங்க நீங்க வேலையே கிடைக்கலங்கிறீங்க, கஷ்டப்படுறேங்கிறீங்க, எப்படி சொந்தமா தொழில் செய்வீங்க? இருக்கிறத வித்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடு இருக்கு அதை நான் வித்துடலாமான்னு கேட்டார். விற்காதீங்க. உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்துல உச்சத்துல இருக்கார். நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் படிப்படியா. நீங்க வேலை கிடைக்கலன்னா கிடைச்ச வேலைக்கு போங்க, போயிட்டு முயற்சி பண்ணி வாழ்க்கையில இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அது ஒரு சில பேருக்கு அவர்களுடைய வீட்டில் யாருக்குமே திருமணம் ஆகவில்லை, நல்லது நடக்கவில்லை, எல்லாமே பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னாரு. கர்ம பலன், கர்ம பலன்னா செயல்கள், அவங்க முன்னோர்களுடைய செயல்கள், அந்த பிளட்ல இருந்து நம்ம வந்திருக்கோம். அவர்கள் என்ன செய்தார்கள், நல்லது செஞ்சா நல்ல பலனும், தீயது செஞ்சால் தீய பலனும். அதாவது ஒரு வண்டிக்கு என்ன பேர் பார்ட்ஸ் மாட்டியிருக்காங்களோ, எவ்வளவு வேகம் போகுமோ, என்ன செயல்கள் செய்ய முடியும்னு அதை பண்ணியிருக்காங்களோ, அந்த இயற்கை நமக்கு என்னென்ன கொடுத்துருக்கோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். நமக்கு மனிதனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம கொஞ்சம் முயற்சி செஞ்சு கொஞ்சம் 20% மாற்ற முடியும். நம்முடைய வாழ்க்கையில நல்ல எண்ணங்களை நினைத்தால், நல்லதை நினைத்தால் இந்த கைரேகை மாறும் என்று கூறி இன்றைய சாப்டருக்கு வந்துருவோம். இன்னைக்கு வந்து சூரிய மேடு, அதாவது நம்ம மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறதா சூரிய மேடு. இந்த சூரிய மேடு சிறப்பா இருந்தாதான் வாழ்க்கையில வெளிச்சத்துக்கு வர முடியும். இந்த சூரிய மேட்டை பத்தி முதல்ல சொல்லிடுறேன். சூரிய மேடு நன்றாக உயர்வாக இருந்தால் அவர் வெற்றியை விரும்புவார், புகழை விரும்புவார், வெற்றி பெற துடிப்பார். அதாவது மேடுகள் இருந்தால் ஆசையை உண்டு பண்ணும். இப்ப சுக்கிர மேடு இருந்ததுன்னா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. குரு மேடு இருந்ததுன்னா அதிகார துறையில இருக்கணும்னு நினைப்பாங்க, மத சார்பு பக்தியில இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப சனி மேட்டை எடுத்துங்க, வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. கல்யாணத்துல விருப்பம் இல்லாம, சனி மேடு அதிகமா இருந்தா விருப்பம் இல்லாம இருப்பாங்க. வேலை தான் அவங்களுக்கு முக்கியமா இருக்கும். இப்ப சூரிய மேடு புகழை விரும்பக்கூடிய மேடு, புகழ் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில, புகழ் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப புத பகவான் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வியாபாரி.
வியாபாரி என்ன செய்வாருங்கிறத தெரியும். சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். செவ்வாய் வந்து சேவை சார்ந்த துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சந்திர பகவான் வந்து ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவர், ஒரு நீர் கிரகம். இப்ப சுக்கிர பகவான் ஆசை, காதல், காமம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சூரிய மேட்டை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். சூரிய மேடு ஒருவருக்கு உயர்வாக இருந்தால் ஆசை, என்ன ஆசை உண்டு பண்ணுவார்? வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், வாழ்வில் சிறக்க வேண்டும், அதாவது புகழ், நம்மளுடைய புகழ் உலகம் பூரா தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் அவங்களுக்கே அவங்க போஸ்டர் ஒடிச்சு ஒட்டிக்கோங்க. கெட்ட செயல்களில் அதாவது ஈடுபடுறது, ஒரு சில இதுல வந்து கெட்டதுலையும் புகழ் வரும். நல்லா புரிஞ்சுங்க, நல்லதுல மட்டும் புகழ் வராது. ஒருத்தவங்க கொடுமை பண்றாங்கன்னா அந்த புகழும் உலகம் பூரா பரவும். கெட்ட செயல்களை ஈடுபட்டு புகழ் உலகம் பூரா பரவுறதும் இருக்கு, நல்ல செயல்களை ஈடுபட்டு உலகம் பூரா பரவுவதில் இருக்கு. இப்ப நம்ம நல்ல செயல்கள், கெட்ட செயல்கள் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். சூரிய மேடு ஒருவருக்கு உயர்வாக இருந்தால், ரேகை நல்லா இருந்தா நல்ல செயல்கள்ல உங்களுக்கு புகழ் கிடைக்கும். ரேகை சரியில்லாம, ரேகை சரியில்லை, சூரிய ரேகை இருக்கு, சூரிய மேடு நல்லா இருக்குன்னா கெட்ட செயல்களில் உங்களுக்கு புகழ் பரவுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப சூரிய மேடு நல்லா இருந்ததுன்னா புகழ் சார், புகழ் மேடு. இப்ப சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ, சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ அங்கிருந்து தான் உங்களுக்கு புகழ் வெளிச்சத்துக்கு வரீங்க. வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண ஒரு நிலையில, இருட்டு நிலையில போகக்கூடியது. சூரியன் என்பவர் வெளிச்சம், ஒரு அரச கிரகம். அவர்தான் வாழ்க்கையில வெற்றி, புகழ், உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரச பதவியை கொடுக்கக்கூடிய, ஒரு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய. இப்ப நமக்கு அரசாங்க உத்தியோகம் வேணும்னு நினைக்கிறவங்க சூரிய ரேகை இருக்கணும், சூரிய மேடு நல்லா இருந்தா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கன்ஃபார்ம்னு சொல்லிடலாம். இன்னும் சொல்ல போனா ஆயில் ரேகையிலிருந்து ஒரு சூரிய ரேகை ஸ்டார்ட் ஆகி போயிடுச்சுன்னா, இல்ல விதி ரேகை ஸ்டார்ட் ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, முயற்சி பண்ணி கிடைச்சிரும். அதே மாதிரி நம்ம சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ அங்கிருந்து உங்களுக்கு புகழ் ஆரம்பிக்குது. இப்போ சூரிய ரேகை வந்து கிட்டத்தட்ட 32 வயசுல ஆரம்பிச்சிருக்கு. 32 வயசுல இப்ப இந்த இதுல இந்த கைரேகைப்படி 32 வயசுல சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. 32ல இருந்து அவர்களுக்கு பேர், புகழ், செல்வம், வெற்றி எல்லாம் கிடைக்கும். அது வரைக்கும் கஷ்டத்தை குறிக்கும். இப்ப விதி ரேகை கீழ இருந்தே இருக்குதுன்னு வச்சுங்க, விதி ரேகை சனி ரேகை கீழ இருந்தே இருக்கு, ரைட், ஓகேயா? கீழ இருந்து நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு 32 வயசுக்கு மேலதான் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அங்கிருந்து பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. நிறைய காணொலியில சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை வருது சார். மக்களால், மக்கள் செல்வாக்கால் புகழ் அடையக்கூடியவர்கள் நடிகர்கள், நடிகைகள், மக்கள் செல்வாக்கால் அரசியல்வாதிகள், இந்த மாதிரி மக்கள் செல்வாக்கால் புகழ் அடைஞ்சு செல்வம், புகழ், வெற்றி எல்லாம் மக்களால் ஏற்படக்கூடியது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும் சூரிய ரேகையை பொறுத்தவரை. இந்த சூரிய ரேகை செவ்வாய் மேட்ல இருந்து வந்தா சண்டை மூலமா சண்டை செஞ்சு வாழ்க்கையில ஃபைட் பண்ணி எப்படியாவது முன்னுக்கு வந்துருவாங்க. இப்ப எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ, இப்ப நம்ம வந்து ஆயில் ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது.
வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வாழ்க்கையில அவருடைய செயல்களால் முன்னுக்கு வருவாங்க. அதாவது வெற்றி அவருடைய வேலை மூலமாக, அவருடைய செயல் மூலமாக முன்னுக்கு வரணும். அதனால பேர் வரணும், புகழ் வரணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பமாகிறதோ அங்கிருந்து தான் உங்களுக்கு புகழ் ஆரம்பிக்குது. இப்ப நம்ம சுக்கிர மேட்ல இருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னா மனைவி மூலமாக, அதாவது எதிர்பாலினர் மூலமாக வரதட்சணை, அவங்கள்ட்ட இருந்து சொத்து, இந்த மாதிரி சுகம் இதெல்லாம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. சந்திரமேட்ல இருந்து போச்சுன்னா மக்களால் செல்வாக்கு. எந்த இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் இப்போ இருதய ரேகையில இருந்து தான் ஆரம்பிக்குது சார். இருதய ரேகையில இருந்து ஆரம்பிச்சா வாழ்வியலில் பாதி வயசுக்கு மேல நீங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் முன்னுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப சூரிய ரேகை வந்து இறுதி ரேகையில இருந்து ஆரம்பிக்குது. இறுதி ரேகையில இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு 52 வயசுக்கு மேலதான் பேர் புகழ் எல்லாமே வரத்துக்கு, செல்வம் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிதானமா முயற்சி பண்ணி நல்லா சம்பாதிச்சிருப்பார். அதுக்கப்புறம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப அதிர்ஷ்ட குறிகளை பார்த்துருவோம். இப்ப இந்த சூரிய மேடு நன்றாக இருந்து இங்க ஒரு புள்ளி குறி இருக்கு சார், ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. அந்த வயதில் உங்க சூரிய ரேகையும் வருது. அந்த சூரிய ரேகையில கருப்பு புள்ளி இருந்தா எந்த வயதில் கருப்பு புள்ளி இருக்கோ, எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ரேகையில கருப்பு புள்ளி நல்லா தெரிஞ்சுதுன்னா அந்த வயதில் உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும், வேலை பாதிக்கப்படும், அவமானம் அசிங்கம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரிதான் தீவும். இப்ப இந்த இது இல்லை சார், புள்ளி இல்லை, இந்த இடத்துல ஒரு இன்டூ மார்க் இருக்கு. இன்டூ மார்க் இருந்தா அதாவது கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும், கலை உணர்ச்சி அதிகமாக இருக்கும், இருந்தாலும் சொற்ப செல்வமே சேர்ப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இங்க ஒரு ஸ்டார் அமைப்பு இருக்கு சார், மிகச்சிறந்த அமைப்பு. இந்த சூரிய மேட்ல ஒரு ஸ்டார் குறி இருந்தா வாழ்க்கையில கீழ்நிலையில கஷ்டப்பட்டு இருந்து பெரிய ஒரு ஜமீன் மாதிரி ஒரு பெரிய பணக்காரராக உச்சத்துக்கு வரக்கூடிய, கஷ்டப்பட்டு வாழ்வியலில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த சூரிய ரேகை. அது சூரிய ரேகை இல்லாம சூரிய மேட்ல ஸ்டார் மட்டும் இருந்தா ஆரம்பத்துல கஷ்டப்பட்டிருப்பார், ஏழ்மையான நிலையில பிறந்திருப்பார், ஒரு நல்ல வசதியான நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இங்க ஒரு முக்கோணம் அமைப்பு இருக்கு சார். முக்கோணம் சிறந்த அமைப்பு. முக்கோணம் வந்து வாழ்வியலை உயர்த்தக்கூடியது. ஆராய்ச்சி, முக்கோணம் மாதிரி ஆராய்ச்சி இருக்குங்க, ஆராய்ச்சி எடுத்துங்க. ஆராய்ச்சி துறையில் வெற்றி பெற்று ஜோதிடராகவோ, ஜோதிடர் வந்து ஜோதிடம் சொல்லி மக்களுக்கு சேவை புரிகிறார், ஜோதிடர் வழிகாட்டுகிறார். அந்த மாதிரி ஆராய்ச்சி துறையில் வெற்றி, அதாவது சயின்ஸ்ல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த முக்கோணம் நல்ல ஒரு அமைப்பு. இங்க ஒரு சதுரம் இருக்கு சார். சதுரம் மிகச் சிறந்த அமைப்பு. செல்வத்தில் படுத்து புரள்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வத்தில் படுத்து புரள்வார்னா அதுவே புரள முடியாது.
நாம கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதாவது இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருக்கணும், புத்தி ரேகை இருக்கணும். அந்த மாதிரி இருந்து இங்க சதுரம் இருந்து சூரிய ரேகையும் இருந்ததுன்னா மிக பெரும் செல்வம். அதுல மமதை அடைய மாட்டாங்க. ஒரு சில பேர் பணம் வந்துருச்சுன்னா நல்ல ஒரு பந்தாவை பண்ணிக்குவாங்க. இவங்க பந்தா பண்ண மாட்டாங்க. ஒரு நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மத்துக்கு கட்டுப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சதுரம் மட்டும் இருந்ததுன்னா மிகச் சிறந்த அமைப்பு, நல்ல அமைப்பு. இப்ப இந்த இதுல வந்து தீவு கருப்பு புள்ளி இருக்கக்கூடாது சார். சதுரம் இருக்கலாம், முக்கோணம் இருக்கலாம், ஸ்டார் குறி இருக்கலாம், இன்டூ மார்க்கு சொற்ப செல்வத்தை குறிக்கக்கூடியது. மித்த அதிர்ஷ்ட குறிகள், அதிர்ஷ்ட ரேகைகள் சொல்லக்கூடிய வில், வேல், வாள், தாமரை, சங்கு, சக்கரம் எது இருந்தாலும் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. வெற்றின்னு அர்த்தம். அதுக்கு ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை இருக்கணும். இல்லை சூரிய ரேகை எந்த வயசுல ஆரம்பிச்சிருக்குதோ அந்த வயசுல இருந்து வாழ்வியலில் வெற்றி பெறுவது உறுதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சூரியனாவே வெளிச்சம், புகழ், செல்வம், அந்தஸ்து அப்படிதான் நம்ம நினைச்சுக்கணும். இப்ப நல்லா நீட்டா இருப்பாங்க, சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இதில் என்ன ஒரு மைனஸ் பண்ணா அவர்களுக்கு இல்லறம் சரியாக இருக்காது. அந்த இல்லறம் சரியாக இருக்காதுன்னு இவங்க சரியா மாத்திக்க முயற்சி செஞ்சா மாத்திக்கலாம். என்ன பண்ணணும்? ஒரு இணை துணை இருக்குல்ல, அதாவது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் துணை என்ன சொல்கிறதோ அதை கேட்டு ஓகே செஞ்சிருவோம் அப்படின்ட்டு சண்டை வராது சார். இல்லைன்னா இந்த சூரியன் என்பவர் ஒரு அரசன் இல்லையா, அரச கிரகம் இல்லையா, அப்ப அவருக்கு வந்து ஒரு மமதை இருக்கும், ஒரு வீரம், தானுங்கிற ஒரு அகங்காரம் இருக்கும். நம்ம கேட்டுதான் எல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருந்ததுன்னா ஒரு மனிதன் மாற்ற முடியும். அந்த சூரிய மேடு சூரிய ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு கர்வம் அதிகமா இருக்கும், ஆசை அதிகமா இருக்கும், புகழை விரும்புவார்கள். அப்ப அந்த எதிர்பாலினம் வந்து எதிர்பாலினத்தோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது, சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா கைரேகை சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, அந்த சூரிய மேடு நல்லா இருந்து சூரிய ரேகை நல்லா இருந்ததுன்னா அவர்கள் வாழ்வில் செல்வத்தில் செழிப்பார்கள். ஆனா இல்லறம் சரியா வராது. அதையும் மாற்ற முயற்சி செய்யலாம். நம்மளுடைய எண்ணங்கள் தான் ரேகையா ஓடுது. நம்ம முடிஞ்ச அளவு அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்னா அதுல மாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு கெடுதலே வரப்போகுதுன்னு நமக்கு தெரியுது சார், நம்ம பார்த்துட்டோம். அந்த கெடுதல் வரக்கூடிய அமைப்பில் அந்த வயதில் இறைவனை வேண்டி இந்த மாதிரி நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும்னு நம்ம நினைச்சோம்னாவே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு கருத்து என்னன்னா, நிறைய பேர் பரிகாரம் சொல்லுங்கன்றாங்க. பரிகாரத்தை பத்தி நான் ஒரு தனியா ஒரு காணொலியே போடலான் இருக்கேன். இருந்தாலும் சுருக்கமா 2 வரியில சொல்லிடுறேன். பரிகாரம் என்பது ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இயற்கை தீர்மானித்து விட்டது.
என்ன சொல்றீங்க? தீர்மானிச்சிச்சு. அதன்படி தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு 20% ஒரு 15% வேலை செய்யும். நம்ம முயற்சி பண்ண நம்மளுடைய புத்தியை கொண்டு மாற்ற முயற்சி செய்யலாம். மிச்சப்படி ஒரு வண்டிக்கு இவ்வளோ வேகம் தான் போகணும்னு நம்ம வண்டியை தயார் பண்ணிட்டோம். அது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும்னா எப்படி போகும்? நான் டிவிஎஸ் 50னா 50 கிலோமீட்டர் தான் போகும். அது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும்னா எப்படி போகும்? நீங்களே முயற்சி பண்ணிங்க. அதாவது பரிகாரம் என்பது நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்துவதற்கு. இப்போ ஒருத்தர் 10 பேர் ஊர்லேருந்து வரேன்னு சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு 10 பேருக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு, சாப்பாடு, துணிமணி இதெல்லாம் பண்ணுவோம். அரேஞ்ச்மெண்ட் ஒரு 10 நாளைக்கு ஒரு 10 பேர் வந்து தங்குறாங்க நம்ம வீட்டில். அந்த ரூம்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம், சாப்பாடு, துணிமணி, அந்த தங்குறதுக்கு இடம், மற்றபடி ஃபேனு, அது இதெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் ஒழிய நம்ம ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் இது மாதிரி வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேராக இருந்துக்கலாம் ஒழிய பரிகாரம் பண்ணி ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியும். தெய்வ அனுகிரகம் இருந்தால் ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியும், எல்லாத்தையுமே மாற்ற முடியாது. இது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை நீங்கள் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஏதாவது நடந்திருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லலாம். மற்ற அதாவது சூரிய ரேகை, சூரிய மேடு சிறப்பாக இருந்தால் புகழை விரும்புவார்கள், புகழ் அடைவார்கள், வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். சூரிய ரேகை ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.